ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் செய்ய போகிறது vendakkai kootu. அதுக்கு நம்ம முதல்ல வெண்டைக்காவை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி இந்த மாதிரி ஒரு சின்ன கடாயில் வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்துக்கிட்டால் தான் வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் வதக்குறோம். நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதே போல் நீங்கள் வதை வதக்கி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் அது பொடியாக நறுக்கி வச்சிடும். வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக ஒரு தக்காளியை நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சோம்புத்தூள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் கூட்டுக்கு தேங்காய் பால் சேர்க்கணும். நான் கெட்டி தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி தேங்காய் பால் கொஞ்சம் இருக்குது, அதை கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். இந்த மசாலாவோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்லேயே வச்சு வதக்கிக்கிடுவோம். வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு, வெந்துருச்சு. அடுத்து வந்து நம்ம கெட்டிப்பாலை சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். அவ்வளோதான், வெண்டைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.